இப்போ டைம் ஈவினிங் 4 மணி ஆயிடுச்சுங்க. பசங்களுக்கு ஸ்கூல் பஸ் வந்துடும். ஸோ அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு தான் போகிறேன். ஆனால் நான் மட்டும் இன்றைக்கி போகல, உங்களையுமே கூட்டிகிட்டு போகிறேன். நீங்களும் என்னோடையே நாங்கள் இருக்கிற கம்யூனிட்டி எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கிட்டே வரலாம் வாங்க. நாங்கள் இருக்கிற இந்த பில்டிங்கில் கீழே ஒரு 4 வீடு, மேலே 4 வீடுன்னு மொத்தம் 8 வீடு இருக்குங்க. இப்போ இங்கே ஃபால் சீசன் நடந்துகிட்டு இருக்கனால இலையெல்லாமே கொட்டி போச்சுங்க. எல்லாமே இப்போ குச்சி குச்சியாக தான் இருக்குது. இன்னொன்று ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நாங்கள் இங்கே வந்து ஒரு 3 இயர்ஸ் ஆகுது. இந்த 3 இயர்ஸில் இந்த நவம்பர் மந்தில் இந்த மாதிரி ஒரு வெதர் பார்த்ததே இல்லை. சுத்தமாக குளிர் இல்லை. யூஸ்வலாக அக்டோபர்லேயே நல்லா குளிர் ஸ்டார்ட் ஆகிடும். வெளிலனா போகவே முடியாது. காரில் தான் போய் பசங்களை பிக்கப் ட்ராப் பண்ணிகிட்டே வருவோம். ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த வருஷம் சூப்பராக இருக்குது வெதரு.
இது இந்த கம்யூனிட்டிலே இந்த பில்டிங் தான் எங்கள் பில்டிங் லாஸ்ட்னா லாஸ்ட்டுக்கு மொதல் பில்டிங்.
இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒரு கம்யூனிட்டிக்கு உள்ளே தான். பட் என்ன, நம்ம ஊர் மாதிரி கொஞ்சம் நெருக்கமானா இருக்காது. அங்கங்கே இவ்வளோ கேப் விட்டு தான் வீடு கட்டியிருப்பாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, அதாவது பைன் ட்ரீ. இது ஒன்று தான் இந்த வின்டர்லேயும் கொட்டாமல் அப்படியே இருக்கும் இலையெல்லாமே.
இந்த ரோட்டில் இப்போ நம்ம மட்டும்தான் போய்கிட்டு இருக்கோம். அநேகத்துக்கு யாருமே இல்லை. இப்போன்னு இல்லை, எப்போதுமே இப்படி தான் இருக்கும். காரில் வருவாங்க போவாங்க, அவ்வளோதான். மற்றபடி நடந்து வர்றதுலாம் ரொம்ப ரேர், பார்க்க முடியாது.
இங்கே இந்த டவுன் டவுன்லனா கொஞ்சம் மக்கள் நடமாட்டமாக இருக்குங்க. மற்றபடி கொஞ்சம் எட்ட வந்துட்டோம்னா இந்த மாதிரி தான் ரொம்ப ஓனு தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் நாயை கூட்டிகிட்டு வாக்கிங் வருவாங்க. அந்த மாதிரி டைம்லேயும் பார்க்கலாம்.
இது ரொம்ப சின்ன கம்யூனிட்டி தாங்க. இந்தியன்ஸ் ரொம்ப பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 பேர் இருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இது ஒரு அமெரிக்கன் கம்யூனிட்டி தான். அமெரிக்கன் இல்லை, அமெரிக்கன் மெக்சிகன் கலந்து இருப்பாங்க. இன்னும் பெரிய பெரிய கம்யூனிட்டினா இருக்குது. உள்ளே நல்லா ஒரு மைல் கிட்டனா போகும். அந்த மாதிரி கம்யூனிட்டிலனா அழகாக பஸ் உள்ளேயே வரும். பட் இந்த கம்யூனிட்டியில் என்ட்ரன்ஸில் தான் வந்து இறக்கி விடுவாங்க பசங்களை. நம்ம பிக்கப் பண்ணிட்டு போக வேண்டியதான்.
இந்த ஊர்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு சொன்னோம்னா, இந்த சீசன்ஸ்னால் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்பப்போ செட்டு மாற்றுற மாதிரியே இருக்கும். போன வாரம் இங்கன்னா நடந்து வரும்போது ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எல்லா மரமுமே கலர் சேஞ்ச் ஆகிருந்தது. இப்போ தான் கொட்டி போயிடுச்சு.
இதோ இந்த பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? சன்லைட்டில் ரொம்ப தெரியலல்ல. நாங்கள் இருக்கிற கம்யூனிட்டியோட லீசிங் ஆஃபீஸ். இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரி இந்த ஹவுஸ் ஓனர்னால் பார்க்க முடியாதுங்க. இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டிக்குன்னு ஒரு லீசிங் ஆஃபீஸ் இருக்கும். இங்கே தான் நம்ம லீஸை எடுக்கணும், ரினிவல் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் இங்கே தான். அப்பார்ட்மெண்ட் பற்றி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அதனால இங்கே தான் வந்து சொல்லணும்.
இப்போ நாங்கள் இருக்க இந்த கம்யூனிட்டியில் வந்து ஸ்விம்மிங் பூல் மட்டும் உண்டு. ஆனால் சில்ட்ரன்ஸ் பார்க்னா கிடையாது. இதோட ரெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நாங்கள் ஒரு 1300 ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து 1500 ஏற்றுறதா சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. அங்கே தெரியுது பாருங்க.
ஐயோ, பேசிக்கிட்டே வந்ததில் பஸ் வந்துருச்சுங்க.
ஐயா, வாங்க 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 வாங்க. என்னடா தேடுனியா? ம், எடுங்க சார். Very good. ஏன்டா வச்சுட்டு வந்தேன்?
லஞ்ச் பேக்கு ஸ்கூல்லே விட்டுட்டு வந்துட்டானா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வாங்க, நம்ம பசங்களை கூட்டி வீட்டுக்கு போகலாம்.
அப்பா, ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஏய், ஷூவை கழட்டி கையில் எடுத்துட்டு போங்கடா உள்ள.
இந்த பேட்டியோவை தாங்க நாங்கள் எப்போதுமே எங்களுக்கு மெயின் என்ட்ரன்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பசங்க அந்த பக்கமாக தான் டோர் ஓப்பன் பண்ணி போயிருக்கானுங்க. ஹாய், நாங்க வந்துட்டோம்.
இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.